ஜூன் பன்னெண்டு உலக குழந்தை தொழிலாளர்கள் எதிர்ப்பு தினம். ஐக்கிய நாடுகள் அமைப்பான சர்வதேச தொழிலாளர் அமைப்பால் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூன் பன்னிரெண்டாம் தேதி அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு உலக குழந்தை தொழிலாளர்கள் எதிர்ப்பு தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. உலகளாவிய நிலையில் பதினஞ்சு புள்ளி ரெண்டு கோடி குழந்தை தொழிலாளர்கள் இருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்றாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் யுனிசெஃப் நிறுவன தரவுகளின்படி இந்தியாவில் ஒரு கோடிக்கும் அதிகமான குழந்தை பணியில் ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றனர். அவர்களில் ஐம்பத்தாறு லட்சம் பேர் குழந்தை ஆண் குழந்தைகளும் நாற்பத்தி ஐந்து லட்சம் பேர் பெண் குழந்தைகளும். அதில் தேசிய குழந்தை தொழிலாளர் தடுப்பு திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் இருநூத்தி பதிமூணு சிறப்பு பள்ளிகள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றனர். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தேசிய மாதிரி ஆய்வின்படி இந்தியாவில் மூணு புள்ளி ரெண்டு கோடி குழந்தைகள் இன்னும் கூட பள்ளிகளுக்கு சேராமல் இருக்கிறார்கள். குழந்தை தொழிலாளர்களே இல்லாத நிலை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக மத்திய மாநில அரசுகள் பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வந்த போதிலும் குழந்தை தொழிலாளர்கள் முறை முற்றிலுமாக ஒழிக்க முடியவில்லை என்பது வேத வேதனைக்குரியது.